வணக்கம். இன்னைக்கு கவிமணி எழுதிய ஒற்றுமையே உயிர்நிலை என்ற கவிதையை தான் பார்க்க போறோம். கவிமணி அவர்கள் இந்த கவிதையில எதை மையப்படுத்துறாருன்னா, ஒற்றுமை என்பது எவ்வளவு முக்கியம் அப்படின்றதான் இந்த கவிதையில சொல்லியிருப்பாரு. அது வீட்லையும் சரி நாட்டிலையும் சரி ஒற்றுமை இருந்துச்சுன்னா அது பலம் பெறும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால கவிதையோட ஆரம்பமேவும் ஒற்றுமையாக உழைத்திடுவோம், இங்கு உற்ற துணைவராய் வாழ்ந்திடுவோம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பார். ஒற்றுமையா நம்ம இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல நண்பர்களாக இருப்போம், வெட்டு கதை பேசக்கூடாது, வெட்டியை நம்ம கதை பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதே போல புராணங்கள் வெட்டு கதைகள் பேசக்கூடாது. ஏன்னா அது எல்லாத்துலயுமே சாதி மத இன பேதம் பார்க்கக்கூடாது என்பதை மையப்படுத்தி இந்த கவிதை இருக்கிறதுனால வீணாய் புராணங்கள்ல வரக்கூடிய கதை அப்படி இருந்தது, உயர்வு தாழ்வு அப்படியெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அதே சமயத்துல ஒற்றுமையா இருக்கணுமே ஒழிய எல்லாரும் உட்கார்ந்து ஒன்னாதான் சாப்பிடணும்னு கூட அவசியம் கிடையாது. அதே சமயத்துல பெண்ணை கொடுக்கணும், பெண்ணை எடுக்க வேண்டும் அப்படியும் ஒரு அவசியம் கிடையாது. அவர் சொல்ல வர்றது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களாக இருங்கள், நட்பாக இருங்கள், அப்பொழுது நம்ம ஒற்றுமையை நம்ம தலை தூக்கி நல்ல நிலைக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்றத சொல்லியிருப்பார். அதே போல அவர் ஔவையார் சொல்லியிருக்கதை இந்த இடத்துல நம்ம நினைச்சு பார்க்கணும். சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். மக்கள் தான் இந்த பிரிவு அந்த பிரிவு அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆதி இறைவன் எதையுமே வகுத்து வைக்கல, இந்த மாதிரி பிரிவுகள் எல்லாம் யாருமே பிரிச்சு வைக்கல, மக்கள் தான் பிரிச்சு வச்சிருக்காங்க. வேதியராலே மழை வருமே, அதாவது உயர்குடியினரால் தான் மழை வரும் என்றால் மற்றவங்களால இந்த உலகம் இயங்குமா அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏனென்றால் அவங்க எல்லாரும் சொல்றாங்க, வேதன் முகத்தில் உதித்தவங்க எல்லாரும் உயர்ந்த ஜாதி என்றும் அவனுடைய பாதத்தில் பிறந்தவங்க எல்லாம் தாழ்ந்த ஜாதி என்றும் வகுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. இப்ப ஒரு கூட்டுறவங்களாகட்டும், பெருக்கிறவங்களாகட்டும், கழிவுகளை அகற்றவங்களாகட்டும், எல்லாரும் இவங்களெல்லாம் இல்லைன்னா நம்மளுடைய வேலை எப்படி இயங்கும் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். வீட்டுக்குள்ள நம்ம சண்டை போட்டுட்டு வெளியில நம்ம நாட்டு பிள்ளைங்கள், அதாவது பாரத குழந்தைகள் அப்படின்னு சொல்றது ஒரு சிரிப்புக்குரியதாக இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே மானம்தான் உயிர்நிலை, மானம்தான் உயிர்நிலை. அதை மாசுபடுத்துதல் அப்படின்றது கொடும் கொலை அப்படின்றத சொல்லுவார். அதே போல ஈனச்சாதி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை, நெஞ்சை கிழிக்கக்கூடிய வார்த்தை வேறு இருக்கிறதா? வேறு கிடையாது. அந்த மாதிரி நெஞ்சை ஈர்ந்திடும் வாளொன்று வேறுள்ளதோ அப்படின்றதையும் கேட்பார். அதே கடைசியில என்ன சொல்லி முடிக்கிறார்னா, இந்த உலகத்துல பிறர் நலத்திற்காக பாடுபவர்கள் தான் இருக்கணும், நம்ம சுயநலமா இருக்கக்கூடாது, தன்னலத்தை விரும்பக்கூடாது. மண்ணுயிர்க்காக முயல்பவரே மாநிலத்து ஓங்கும் நிலத்தினராம். அதாவது மண்ணுயிர்க்காக இந்த மற்ற உயிர்களுக்காக வாழ்பவர்கள் தான் உயர் ஜாதி. தன்னுயிர் போற்றி திரிபவரே என்றும் தாழ்ந்த குலத்தில் பிறந்தோர் அம்மா அப்படின்னு முடிப்பார். நம்ம சுயநலமா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து தாழ்ந்த குலத்தில் பிறந்தவங்க. அதனால அவரே பிரிச்சிடுறாரு. பிறர் நலத்தை விரும்புறவங்க எல்லாரும் உயர்ந்த ஜாதி, சுயநலமா இருக்கவங்க எல்லாரும் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு பிரிச்சு முடிவை கொடுத்துருவார். இந்த கவிதையை வந்து புறநானூற்றுல கூட நம்ம ஒண்ணுல ஒப்பிட்டு பார்க்கலாம். உண்டால் அம்மை இவ்வுலகம் அப்படின்ற புறநானூறு பாடல்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த உலகம் இன்னும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் தன்னுயிரை பற்றி கருதாமல், அதாவது சுயநலமாக இருக்காமல் பிறர் நலத்தை விரும்புபவர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இன்னும் நிலைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். தமக்கென முயலா நோன்தால் பிறருக்கென முயலுனர் உண்மையானே அப்படின்னு அந்த புறநானூற்று பாடல்ல வந்து முடியும். அதனால இன்றைய உலகிற்கு தேவையான மற்ற உயிர்களை, அதாவது மற்ற உயிர்களை நாம் சிந்திக்க, அவர்களுடைய நேசிக்க ஆரம்பித்தோமானால் ஒற்றுமையும் நன்றாக இருக்கும். ஒற்றுமை ஓங்க ஓங்க நாடும் நலம் பெறும், வீடும் நலம் பெறும். நன்றி.